ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது. அம்மா வந்துட்டா, அம்மா ஆதிபராசக்தி உங்கள் வீடு தேடி வர்றா. ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு குரு சுக்கிர பார்வை இருக்குது. 8ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால குடும்பஸ்தானத்தில் சக்தி வடிவம் நிதர்சனமாக இருக்குது. அதுபோக ராசிக்கு பாக்கியாதிபதி சந்திரன் அன்னை சக்தி வடிவமானவர் உங்கள் ராசியை நோக்கி வராரு. வருகிற ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி பெருக்கு உங்கள் ராசியில் இருக்கிறாரு. ஆடி 18 நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து ராசிக்கு 2ஆம் இடம் குரு பார்வைக்கு வராரு. குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம். 3ஆம் இடத்துல பௌர்ணமி. ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரிய வீரிய சாணத்தில் ஆடி பௌர்ணமி. சக்தி பீடமாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல உட்காராரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் 11ஆம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல கண்ணியில் உட்காந்து குரு கேந்திரத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நல்லா இருக்கும். ராசிக்கு 1 6 குடைவன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கனால உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல விதமாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. குறிப்பாக சொல்லிக் கொடுக்குற வேலைகள், டீச்சர் வேலை, லெக்சரர் வேலை, ப்ரொஃபஸர் வேலை, அதுபோக வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பேசி திரிகிறவங்க, டப்பிங் ஒர்க்கில் கொடுக்குறவங்க, திரைப்படத்துறையில் வேலை பார்க்குறவங்க, நிறைய சொல்லலாம். ஏன்னா புதனோட வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருப்பீங்க, டெக்னாலஜியில் கெட்டிக்காரனாக இருப்பீங்க. செவ்வாய் நல்ல பலன்கள் கொடுப்பார். 11ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து பொருள் சேர்க்கிறதுல ஆர்வத்தை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய ஏர்ன் பண்ணணும்னு இருப்பீங்க. அதுபோக பூமி சம்மந்தப்பட்ட வேலைகள், ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்டரு, நில ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, நில புரோக்கரர், இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் பழுதும் நல்லாயிருக்கும். ஏன்னா கன்னி ஒரு நிலராசி, அங்கே செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ நிலம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இதெல்லாம் எதனால் நடக்கும்னா அன்னை ஆதிபராசக்தி சந்திரன் மூலியமாக செவ்வாய் இதெல்லாம் செய்வார். ஏன்னா சந்திரன் இப்போ தான் சந்திரமங்கல யோகத்திலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு. இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2 நாளுக்கு முன்னாடி சந்திரமங்கல யோகம். சரியா, ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாயை சேர்ந்து சிறப்பாக இருந்தாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட் சொன்ன மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் அதில் நல்லா சைன் பண்ணுவீங்க. மல்டிஃபல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களை யாரும் ஏமாற்ற நினச்சா முன்கூட்டி தெரிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. பிறருடைய என்ன சொல்லுவாங்க, பிறருடைய ஆளுமைக்கு வர மாட்டீங்க. யாரும் உங்களை ஆளுமைப்படுத்த முடியாது, யாரும் உங்களை கண்ட்ரோல் படுத்த முடியாது. நீங்கள் ரொம்ப ஃப்ரீடமாக இருப்பீங்க. சரியா, இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. இந்த காலகட்டம் வந்து விருச்சிக ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்துல செவ்வாய், அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்தாலுமே அவர் வந்து குரு பார்வைக்கு வருவார். குருமங்கள யோகம். ஸோ இன்னும் அடுத்த 3 மாதத்துக்கு வந்து உங்களை யாரும் பீட் பண்ண முடியாது. சரியா நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்கள் தனித்தன்மையாக இருப்பீங்க. ஒரிஜினாலிட்டிஸ் நெவர் ஃபெயில்டு. தனித்தன்மை தோற்று போகாதுன்னு சொல்கிற மாதிரி உங்கள் தனித்தன்மையை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. நீங்கள் நீங்களாகவே இருக்கலாம், இயல்பாக இருக்கலாம். உங்கள் இயல்பு நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாறும். மற்றவங்களுக்கு நீங்கள் வளைஞ்சு கொடுக்க போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். ரைட்டு. சுகஜீவனம் இருக்கும், வறுமை இருக்காது, யாரையும் உங்களை ஏமாற்ற முடியாது. நல்ல செல்வ சேர்க்கை இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், திடீர் யோகம் இருக்கும். எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த துறை வேலையாக இருந்தாலும் சரி, அதில் சைன் பண்ணுவீங்க. கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிர்ப்பு இருந்தால் அதை துவசம் பண்ணிடுவீங்க. எதிரிகளை வந்து துவசம் பண்ணி தூர அடித்து துரத்திடுவீங்க. அதுபோக வண்டி வாகன யோகம் இருக்கும். டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்க, லாஜிஸ்டிக் வச்சிருக்கவங்க மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வாக்கு பலிதம் இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும். வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். பட்டிமன்ற நடுவர்கள், வக்கீல் வேலை பார்க்குறவங்க, தர்க்கவாதத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் எதனாச்சும் நடந்துச்சுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குறிப்பாக பூமி சம்மந்தப்பட்ட கேஸ், இடம், மனை, வீடு சம்மந்தப்பட்ட கேஸுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நல்லா இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ பலன்களை வந்து செவ்வாய் சிறப்பாக செய்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடம் வலுவாக இருக்குது. ராசிக்கு 11ஆம் இடம் வலுவாக இருக்குது. 11ஆம் இடம் வலுவாக இருக்கிறனால 5ஆம் இடம் வந்து சிறப்பாக இருக்குது. 5ஆம் இடத்துல சனி இருந்தாலும் பரவாயில்ல, வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. ஸோ 5ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தாலும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வரும். அதிர்ஷ்டகாரகன், ராசிக்கு அதிர்ஷ்டகாரகன் குரு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. தூரதேச அதிர்ஷ்டம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புல இருக்கும். எங்கேயோ ஒரு இருக்கிற இடத்த விட்டு தாண்டி போவீங்க. உங்கள் வேலை விஷயமாவோ, இல்லைன்னா இங்கே சேர்ந்த கட்சி விஷயமாவோ, வேறு ஏதோ ஒரு அசோசியேஷன் விஷயமாவோ ஒரு தூர தூர இடத்துக்கு, வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ போயிட்டு வர்றதுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு அடித்தளம் போடும். நல்லாயிருக்கும். சரியா? தூரதேச பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்க. வெளிநாட்டு தொடர்பு நல்லாயிருக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குருவி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்க, கலைப்பொருட்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவங்க, வாசனை திரவங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பூஜை புனஸ்கார பொருட்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு நல்லா இருக்கும். சரியா நேர்களே? மிக சிறப்பாக இருக்க படுகிறது. அது வந்து எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். மணி எக்ஸ்சேஞ்ச், வெளிநாட்டிலிருந்து பணத்தை வாங்குறதுக்கு எக்ஸ்சேஞ்ச் வச்சிருக்காங்க, மணி எக்ஸ்சேஞ்சு, அந்த எக்ஸ்சேஞ்ச் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ வெளிநாட்டு தொடர்புடைய அனைத்து வேலைகளும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ராசிக்கு 7 12 கூடியவர் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் கணவனோ மனைவியோ உங்களை விட்டு தொழில் ரீதியாக வெளியே போயிட்டு வருவாங்க. சரியா? உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக உங்களை விட்டு கொஞ்சம் தூரமாக போயிட்டு வருவாங்க. அந்த சங்கல்பமெல்லாம் நடக்கும். உங்கள் விருப்பத்துக்கு உடன்பட்டு தான் போயிட்டு வருவாங்க. அப்படி போயிட்டு வரதுனால அவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து குரு சுக்கிரன் இணைந்து 8ஆம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. 2ஆம் இடம் வலிமை பெறுது. பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும். பேச்சு இனிக்கும், சுவைக்கும், தித்திக்கும். குடும்பத்தில் ஒரு கலகலப்பு இருக்கும். நல்லா இருப்பீங்க. சரியா? 2ஆம் இடம் வலுப்பெறுது. ராசிக்கு 4ஆம் இடம் எப்படி சார் இருக்குது? 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறனால பரவாயில்ல. சரியா? குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பஸ்தானத்தில் அந்த அம்மனுடைய சக்தி இருக்குது. ராகு வந்து ராகுக்கு அதிதேவதை காளியம்மன் தான், பத்ரகாளியம்மன் தான். இன்றைக்கி ராகு வேலை தான், அந்த வீடியோ ராகு வேலையில் தான் பேசுகிறேன். சரி, அதனால் அந்த அனுக்கிரகம் இருக்குது. ராசிக்கு 2 4ஆம் இடத்துக்கு சுப தொடர்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது. அம்மா வீட்டுக்கு வந்துட்டா. சரியா? அம்மா வீட்டுக்கு வந்துட்டா அனைத்தையும் கொடுக்குறா. அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா உங்கள் வீட்டுக்கு வர்றா. உங்கள் வீட்டுக்கு வந்து அனைத்து பலன்களையும் கொடுக்குறா. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக இருக்கிறீங்க. சரி சார், வீட்டில் சாமி தெய்வம் இருக்கா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கிறது? வீட்டிலனா கண்டிப்பாக தெய்வம் இருக்கும். நம்ம குலசாமி இருக்கும். இல்லைன்னா வீட்டில் வந்து கன்னிப்பெண் தெய்வம் இருக்கும். சில வீட்டில் வந்து அந்த குடும்பத்தில் இறந்து போனவர்கள் வந்து தெய்வமாக இருப்பாங்க. கன்னி பெண்கள் வந்து குடும்பத்தில் இருக்கும். அதனால் கன்னி பெண்ணுக்கு சேலை வச்செல்லாம் கும்பிடுவாங்க சில குடும்பத்தில். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள். சரியா? கமெண்ட் பாக்ஸில் லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் இருக்கும். அதனால் சில ஃபீச்சர்லாம் இருக்குது. அதில் நீங்கள் அதை வந்து எங்களுக்கு பண்ணினீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அனைவரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர வீடியோவை பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி விடுங்க. ஓகே நேயர்களே, இப்போ வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா சார் அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படின்னா, வீட்டில் தெய்வ சக்தி இருக்குன்னா வீட்டில் நறுமணம் இருக்கும், வீட்டில் வந்து ஒரு சுவாசம் இருக்கும், வீட்டில் எல்லோரும் நல்லபடியாக இருப்பாங்க, நார்மலாக இருப்பாங்க. காலையில் கரெக்டாக டயத்துக்கு எந்திரிச்சிருவாங்க, வேலை வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க, நைட்டுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. ருட்டீனாக நடக்கிற விஷயங்கள் ருட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கும். ருட்டீனாக நடக்கிற விஷயத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதுபோக வீட்டை சுற்றி வண்ணத்து பூச்சிகள் வட்டமிடும், பறவைகள் கிளி, மைனா, குருவி, காகம் இவங்கெல்லாம் வீட்டை சுற்றி மரத்தில் இருக்க மரத்தை சுற்றி வரும், இல்லை வீட்டில் வந்து உட்காரும். அதுபோக வந்து பறவைகளுடைய சத்தம் கேட்கும், வீட்டை சுற்றி கேட்கும். சங்கநாதம் கேட்கும். ஏதோ ஒரு இடத்துலேருந்து சங்கநாதம் வந்து உங்கள் காது கேட்கும். உங்கள் காதுகளில் வந்து சங்கு ஒலி கேட்குதுன்னா நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். தெய்வ கடாட்சியம் உங்கள்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வழியில் சங்கு ஒலி கேட்கும். நீங்கள் அந்த சங்கு ஒலி கேட்குற இடத்துல இருப்பீங்க. இப்போ நீங்கள் கல்ஃபு கண்ட்ரியில் இருந்தீங்கன்னா நிறைய கேட்கும். ஏன்னா நான்லாம் கல்ஃபு கண்ட்ரியில் இருந்திருக்கிறேன். அங்கே சுற்றி மசூதிகளாக இருக்கும், மாஸ்க் இருக்கும், அப்பப்போ ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு வகைக்கு நல்லதான். கல்ஃபு கண்ட்ரிக்கு எதுக்கு போகிறாங்க? பணம் சம்பாதிக்க தானே போகிறாங்க. கல்ஃபு கண்ட்ரிக்கு போயிட்டு வரவங்க வந்து யாரும் கஷ்டப்படுற மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே முடியலைன்னு சொல்லி தான் அங்கே போகிறாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாடு கல்ஃபு கண்ட்ரிக்கு, மஸ்கட்டுக்கோ சவுதி அரேபியாவுக்கோ ஏதோ ஒரு கல்ஃபு கண்ட்ரிக்கு போகிறாங்கன்னா, யூஏக்கோ போகிறவங்களுக்கு எதுக்கு போகிறாங்கன்னா ஏன் பண்ணுறதுக்காக தான் போகிறாங்க. ஸோ அங்கே போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சங்கநாதம் கேட்கும், சங்கோலி கேட்கும், அந்த நமாஸ் பண்ணுற சத்தம் கேட்கும். அந்த சத்தம் காதிலே கேட்டுகிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் நல்வழிப்படுறீங்கன்னு அர்த்தம். உங்ககிட்ட இருந்த கெட்ட சக்தியெல்லாம் போகுது, நல்ல சக்தி இருக்குது, மனம் வந்து நல்வழிப்படுது. அதுபோக வந்து இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, ஊரில் இருக்கிறீங்கன்னா பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வரும். பசுமாடு வீட்டுக்கு வரும், வீட்டுக்கு முன்னாடி அம்மான்னு சொல்லும். இது வந்து நல்ல செய்தி. வீட்டில் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அதுபோக உங்கள் வீட்டில் குழந்தைகளோட சத்தம் இருக்கும். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் உங்கள் வீட்டில் சங்கல்பம் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு குழந்தையாக இருக்கலாம், இல்லைன்னா பக்கத்து வீட்டு குழந்தை கூட உங்கள் வீட்டில் வரலாம். அந்த குழந்தை 5 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தை, குறிப்பாக பெண் குழந்தை உங்கள் வீட்டில் கொலுசை மாட்டிக்கிட்டு அங்கிட்டு ஓடுச்சுன்னா கண்டிப்பாக தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். தெய்வம் உங்கள் வீட்டில் இருந்து விளையாடுதுன்னு அர்த்தம். தெய்வத்தோட சங்கல்பம் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். குழந்தையும் தெய்வம் கொண்டாடும் இடம் சொன்ன மாதிரி தெய்வம் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த அம்மா வந்து உங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக இருப்பா, சமணம் போட்டு உட்காந்துருப்பா. அந்த ஆதிபராசக்தி சமணம் போட்டு உங்கள் வீட்டில் உட்காந்துருப்பா. இப்படி நிறைய விஷயத்தை சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு கன்னி பெண்கள் அதிகமாக வந்துட்டு போவாங்க, நல்லவர்கள் வந்துட்டு போவாங்க. அது மாதிரி கோயில் பிரசாதம் அடிக்க ஒரு வீட்டுக்கு வரும். கனவுல வந்து சாமியை நினைப்பீங்க. ஆசிரமம் கண்ணில், ஆசிரமம், மடங்கள், தெய்வ சித்தர்கள், ஞானிகள், தபசிகள் இவங்கெல்லாம் கண்ணில் வருவாங்க. கனவுல வந்து காவி உடை போட்டவர்கள் நிறைய பேர் கனவுல வந்தாங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம், ஆன்மீக சக்தியோடு இருக்குன்னு அர்த்தம். ஸோ கனவு காண்கிறதிலும் நிறைய தெய்வ சங்கல்பம் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்படி தெய்வ சக்தி வந்து நம்ம வீட்டில் இருக்குன்னா நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வந்து நறுமணம் இருக்கும், வீட்டில் வந்து ஒட்டடை இருக்காது, வீட்டுக்குள்ளே கருவண்டு வராது, வவ்வால்கள் வீட்டை சுற்றி வராது. இப்படி நிறைய சொல்லலாம். வீட்டில் உள்ள என்ன சொல்லுவாங்க, பழங்கள், நீங்கள் வச்சிருக்க பழங்கள் அழுகி போகாது. சரியா? சில பேர் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அழுகி போயிடும். அப்போனா அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, தீய சக்தி இருக்குன்னு அர்த்தம்.
அதுபோல் கோயிலேருந்து வர்ற பழங்கள், எலுமிச்சை பழம், ஆலயத்திலேருந்து வர்ற பழங்கள் அது வந்து வாடும், ஆனால் அழுகி போகக்கூடாது. அப்படி அழுகி போச்சுன்னா வீட்டில் கெட்ட சக்தி இருக்குன்னு அர்த்தம். ஸோ நல்ல சக்தி எப்படி இருக்குது, கெட்ட சக்தி எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கெட்ட சக்தி இருக்குது எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னம்னா, வீட்டில் வந்து துர்நாற்றம் இருக்கும். சரியா? எவ்வளோ தான் பாத்திரத்தை நீங்கள் வந்து கிச்சனில் போட்டு கழுவுனாலும் சரி, வாஷ் பேசில் போட்டு கழுவுனாலும் சரி, அது அழுக்கு ஒட்டிக்கிட்டே இருக்கும், அது மங்கலாக இருக்கும். அதுபோக வந்து தினமும் உணவு வேஸ்ட் ஆகும். எந்த வீட்டில் வந்து சாப்பாடு எக்ஸஸாக வேஸ்ட் ஆகுதோ அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி இல்லைன்னு அர்த்தம், துர்சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் கவனமாக இருந்துக்கணும். அவங்களுக்காக தான் இப்போ நான் பூஜை புனஸ்காரம் சொல்கிறேன். இப்போ மொதல் சொன்னது தெய்வம் வீட்டில் இருக்கிறத சொன்னேன். தெய்வம் வீட்டில் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள்னு சொன்னேன். இப்போ சொல்கிறது வந்து தெய்வம் வீட்டில் இல்லைன்னா இது மாதிரி விஷயங்கள் வீட்டில் நடக்கும். வீட்டில் வந்து தண்ணீர் பிரச்சனை இருக்கும், தண்ணி தட்டுப்பாடு இருக்கும். இல்லைன்னா தண்ணியில் குழாய் வந்து ஒழுகிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு குழாயில் தண்ணி சொட்டு வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுபோக வந்து மின்சார பொருட்கள், ஃப்ரிட்ஜு, டிவி, டேப் ரெக்கார்டு, இப்படி நிறைய பொருட்கள் அடிக்கிறது பழுதாகும், ரிப்பேர் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வீட்டில் வந்து டிவி ஒழுங்காகவே இருக்காது, ஃபேன் ஒழுங்காக ஓடாது, ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் பொருட்களுடைய எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸோடைய ரிப்பேர் இருக்கும், சர்வீஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். Electrical service and plumbing service இதெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள், விபூதி, குங்குமம் இதெல்லாம் வந்து கண்ட இடத்துல இருக்கும். கண்ட இடத்துல வந்து அது வந்து ஒரு சுத்தமான இடத்துல இருக்காது. அதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். சரியா? விபூதி வந்து சில இடத்துல கொட்டி போயிடும். சில விஷயங்களில் வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டோம். கண்ட இடத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அந்த பிரசாதத்தை கண்ட இடத்துல வச்சுருவோம். பீரோ மேலே வைக்கிறது, பெட்டி மேலே வைக்கிறது, செல்ஃபு மேலே வைக்கிறது, கண்ட இடத்துல போடுறது, இது மாதிரிலாம் இருக்கும். அதனால் அது வந்து தவறி கீழே விழுந்து கால் மீதி படும். அப்படிலாம் கால் மீதியில் படக்கூடாது. விபூதி, குங்குமம், கோயில் பிரசாதங்கள் கால் மீதி படக்கூடாது. அது சுத்தமாக ஒரு இடத்துல வைக்கணும். சில வீட்டில் அப்படி வைக்க மாட்டாங்க. அப்படி ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் தெய்வ சக்தி இருக்காது. தெய்வ சக்தி மொதல் மனசில் இருக்கணும். தெய்வம் வந்து நம்மக்கிட்ட மனசில் இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து தெய்வ சக்தி வந்துடும். நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வீட்டிலே இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறிகள். சரியா? அதுபோல் பெண்கள் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. குடும்ப பெண்கள் வந்து சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் கான்ட்ரவர்சினாக இருப்பாங்க, குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. பெண்கள் மொதல் வாயை மூடிட்டு இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் சக்தி இருக்குன்னு அர்த்தம். பெண்கள் தான் குடும்பத்தின் கண்கள், சக்தி வடிவமானவர்கள். பெண்கள் சல்லு புல்லுன்னு பேசிக்கிட்டு நச்சு நச்சுன்னு விழுந்துகிட்டே இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் தெய்வ சக்தி இல்லைன்னு அர்த்தம். முதல் பெண்கள் வந்து காமாக இருக்கணும். என்ன பிரச்சனை இருந்தாலும் அமைதியாக பேசணும். கோவப்படுறது, அடுத்தவங்களை திட்டுறது, எதிர்மறையாக இருக்கிறது, பிறர் குறைய சொல்லி பேசுறது, பிறருடைய இயலாமையை சொல்கிறது, முடியல அவளால் முடியல, அவள் அப்படித்தான் இருப்பாள், அவளை திட்டுறது, அம்மாவை திட்டுறது. அம்மாவுக்கு முடியல, 60 வயசு ஆகிப்போச்சு, அவள் என்ன பண்ணுவா பாவம், அவள் வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பாள், அவள் நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பாள். அதை புரியுது கிடையாது. போட்டி போடுறது, தான் வயசுக்கு ஏற்ற மாதிரி அவளை இழுக்கிறது, இது மாதிரி காரியமெல்லாம் பெண்கள் பண்ணாங்கன்னா அங்கே வந்து நல்லதுக்கல்ல. அதாவது பிறரையும் தன்னை போல எண்ணணும். அப்படி இருக்கிற பெண்கள்.
பேசுகிற வார்த்தையில் தெய்வம் இருக்குது. ஏன்னா சில வீட்டில் பெண்கள் வந்து இப்படி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. 6 மணிக்கு மேலே தலையை விரிச்சு போட்டு உட்காந்துருப்பாங்க, பேனு பார்ப்பாங்க, வாசப்படியில் உட்காந்துருப்பாங்க. இது மாதிரி இடத்துல தெய்வம் இருக்காது. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். நம்மளே நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். வீட்டில் தெய்வ சக்தி இல்லைன்னா வீட்டில் வந்து நோய் நொடி இருந்துகிட்டே இருக்கும், ஆஸ்பத்திரி செலவாக இருக்கும், ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கு வந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதுபோக வந்து வீட்டில் யாருக்கும் முடியாமல் இருக்கும், இருமல் இருக்கும், சளி தொல்லை இருக்கும், தொட்ட காரியம் தொடங்காது, பணம் ஒரு பக்கம் செலவாகிட்டே தான் இருக்கும், பணம் எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது, போய்கிட்டே இருக்கும், லட்சக்கணக்கில் போய்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரி சார், இப்போ என் வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, நான் எப்படி தெய்வ சக்தியை வர வச்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு சில பூஜை புனஸ்காரம் பண்ணணும். நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா இவன் பலன் சொல்லாமல் சாமியை பற்றி கொண்டு போயிட்டு இருக்கானே அப்படின்பீங்க. எல்லாம் ஒன்று தான், சரியா? குழந்தையும் தெய்வம் கொண்டாடும் இடத்தில்னு சொன்ன மாதிரி நம்ம எந்த அளவுக்கு பூஜை புனஸ்காரம் தெய்வத்தை நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இருப்போம், வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கும். வருகிற 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு உங்கள் ராசியில் தான் நடக்குது. விசாக நட்சத்திரத்தில் முழுமையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை முழுமையாக ஆடிப்பெருக்கு இருக்குது. அன்றைக்கி நல்லபடியாக இருங்க. வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தமான நீரில் குளிங்க. பக்கத்தில் ஆறு இருந்துச்சுன்னா ஆற்றுல போய் குளிங்க. திருச்சி சம்மந்தப்பட்டவங்க, மதுரை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஆற்றுல தண்ணி போகும். வைகை ஆறு, தாமிரபரணி, காவேரி ஆறு, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி இவங்களுக்கெல்லாம் ஆற்றுல குளிக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும். அந்த கரையோர மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், கரையோரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஆத்தோரம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அங்கே போய் நமஸ்காரம் பண்ணுங்க. பூக்கள், பூ, மஞ்சள், குங்குமம், சரியா, இதெல்லாம் கொண்டு போய் தண்ணியில் விடுங்க. அந்த காவேரி தாயை நினச்சி விடுங்க. அந்த கங்கை அம்மனை நினச்சி விடுங்க. நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. எங்கேயும் போக முடியாதவங்க வீட்டில் வந்து பக்கெட்டில், பிளாஸ்டிக் பக்கெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு வழி இல்லை, என்ன பண்ண முடியும். அதில் வந்து மஞ்சள், கொஞ்சம் சந்தனம், வேப்பிலை மூணையும் போட்டுருங்க. ஓம் ஆதிபராசக்தியே நமக, கங்கை தாயே நமக. சரியா? கங்கையனே சொன்னாலே எல்லா தண்ணியும் வந்துடும். கங்கை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கங்கையிலிருந்து தான் எல்லா ஆறுமே பிரிஞ்சு வருது. ஸோ கங்கை சொன்னாலே போதும். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மங்கை கெட்டுவிட்டால் கங்கையில் மூழ்கலாம், கங்கையே கெட்டுவிட்டால் எங்கே மூழ்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி கங்கை என்றைக்கு கெட்டு போகாமல் தான் இருக்கும். அந்த கங்கை தாயை நினச்சிக்கிட்டு மஞ்சள், குங்குமம், சாரி மஞ்சள், சந்தனம், வேப்பிலையை போட்டுட்டு குளிங்க. சரியா? பாத்திரத்தில் அந்த பக்கெட்டில் போட்டுட்டு சுத்தமான தண்ணியில் போட்டுட்டு கங்கை தாயை நினச்சிட்டு குளிங்க. மனசுக்குள்ளே வந்து சுலோகத்தை சொல்லுங்கள், நல்லதை நினைங்க. உடல் சுத்தமாகும், உடல் சுத்தமாகும், உள்ளமும் சுத்தமாகும். வெளியே வந்து பூஜை பண்ணுங்க. ஆடி 18ஆம் பெருக்கு உங்கள் குலசாமி, காவல்சாமி, இஷ்டசாமி, குலதெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம் ஏதோ ஒன்று இருக்கும். அந்த தெய்வத்தை வீட்டில் மனசார கும்பிடுங்க. இந்த தெய்வத்தையும் கும்பிடலாம். தாலி பெருக்கு பண்ணலாம். நல்ல நேரம் இருக்குது. சரியா? நல்ல நேரம் வந்து காலண்டரில் பார்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் வந்து எப்போ சார் அப்படின்னு பார்த்தோம்னா அதையும் சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் காலையில் 7:45 to 8:45, மாலை 1:30 to 2:30. இரவும் பண்ணலாம். சரியா? இரவும் வந்து நீங்கள் பண்ணலாம். சரி, 6 மணிக்கு மேலே டைம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மேக்ஸிமம் ஏறு பொழுதுல பண்ணிடணும். காலையில் பண்ணுங்க, அதான் நல்லது. 7:45 to 8:45, 7:45க்குள்ளே குளிச்சு முடிச்சு சாமியை கும்பிட்டுலாம். தாலி இது பெருக்கிறதா இருந்தால் வீட்டிலே பண்ணிடுங்க. பூஜை ரூமுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு தாலியை பெருக்கிறங்க. இது முக்கியமாக பார்க்கப்படுகிறதுங்க. இது முக்கியமான விஷயம். இவ்வளோ நேரம் சொன்னதிலே முக்கியமான விஷயம் தாலி பெருக்கு. பெண்கள் தாலி பெருக்கிறது, தாலி மாற்றி போடணும் அப்படின்னா ஆடி பெருக்கன்னைக்கு வீட்டிலே போடலாம். சரியா? அந்த அம்மனை ஆதிபராசக்தியை நினச்சிக்கிட்டு வீட்டில் வந்து பண்ணுங்க. அம்மா அப்படியே உங்கள் வீட்டில் குடியிருப்பா. சரியா? அந்த தாலி பெருக்கி பண்ணி போகிறதுனால உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், கணவனுக்கு ஆயுள் கூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சக்தி வடிவமாக அந்த தாலி இருக்கிறதுனால அந்த தாலி பாக்கியம் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க இருக்கும். ஒரு 80 வயசு வரைக்கும் கணவன் மனைவி நீடித்த உடம்போடு வருவீங்க, நீடித்த உடல் நலத்தோடு வாழ்வீங்க, தேக ஆரோக்கியத்தோட தீர்க்காயுளோடு இருப்பீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, சரி சார், ரைட்டு. ஆடி பெருக்கன்னைக்கு இதை பண்ணிடுறோம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி. அடுத்து வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 3ஆம் இடத்துல ஆடி பௌர்ணமி. அன்றைக்கி என்ன தேதி அப்படி பார்த்தோம்னா ஆடி 23. அம்பாள் வந்து உங்கள் வீட்டில் குடியிருக்கிறா. 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்கதான். 9ஆம் இடம் சூப்பராக இருக்குது. 9ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகம் நல்லா இருக்குது. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு வேண்டிய இடங்கள் வலுப்படுது. 8, 9, 10 அஷ்டமஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் கர்மஸ்தானமும். தர்ம கர்மா ராசி, தர்ம கர்மாதிபதிகள் ராசிக்கு சம்மந்தப்படுறாங்க. தர்ம கர்மாதிபதிகள்லாம் யார்? 9, 10 கூடிய சந்திரனும் சூரியனும். அருமையான அமைப்பு, கோடீஸ்வர யோகம் சிறப்பாக இருக்குங்க. 8ஆம் தேதி வீட்டில் ஒரு பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா அன்றைக்கி வந்து அம்மன் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஆதிபராசக்தியை போய் வணங்கிட்டு வந்துருங்க. சரியா? 8ஆம் தேதி இரவு 8 to 9 போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அன்றைக்கி நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் தான். இரவு 8 to 9 பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, சக்தி கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, அம்பாள் கோயிலுக்கு போனாலும் சரி, இரவு 8 to 9 கோயிலுக்கு போயிருங்க. இல்லைன்னா வீட்டில் பூஜை பண்ணிடுங்க, சக்தி பூஜை பண்ணிடுங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி அட்டமாதிபதியும் பார்க்குறாரு, கர்மாதிபதியும் பார்க்குறாரு. நல்லா இருக்கும். தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும், வெளிநாட்டு வேலைகள் நல்லாயிருக்கும், அரசு உத்தியோகம் நல்லாயிருக்கும், அரசியல்வாதிகள் நல்லாயிருக்கும், வெகுஜன தொடர்புகளுக்கு நல்லாயிருக்கும், அப்பா வழி உறவு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். உரம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஃபர்டிலைசர் வேலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச் சிறப்பாக இருக்கும். பாக்கியாதிபதி வலுப்படுறதுனால, 3ஆம் இடத்துல வலுப்படுறதுனால புகழ் அந்தஸ்து நல்லாயிருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஸோ ஆடி பௌர்ணமி பூஜை உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டிலேயே பூஜை பண்ணலாம். கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போங்க, அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மனுக்கு எலுமிச்சை மலை மாலை, செவ்வரளி பூ, சந்தனம் குங்குமம் கொடுங்க, விளக்கு போடுங்க, மஞ்சள் கொடுங்க, சக்திக்கு புடவை வாங்கி கொடுங்க, சிவப்பு கலர் புடவை மஞ்சள் கலர் புடவை வாங்கி சாத்துங்க. நல்லா இருக்கும். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அம்பா நிரந்தரமாக உங்கள் வீட்டில் இருப்பா. ஏன்னா 9ஆம் இடம் சம்மந்தப்படுறது மிகச்சிறப்பு. ராசிக்கு 2ஆம் இடம் 4ஆம் இடம் வலுப்படுறது. அதுபோல் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமும் தன குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் பாக்கியஸ்தானம் 3 வலுப்படுறதுனால சத்தியபூர்வமாக அன்னை ஆதிபராசக்தி உங்கள் வீட்டில் இருப்பா. மேல்மருவத்தூர் அம்மா உங்கள் வீட்டுக்கு வந்து அப்படியே வீட்டிலேயே குடியிருப்பா. நம்பிக்கையோடு செய்யணும். சரியா? ரைட் சார், எனக்கு வந்து எனக்கு 8ஆம் தேதி அன்றைக்கி என்ன கிழமை வருது? வெள்ளிக்கிழமை தான், ஒர்க்கிங் டே தான், ஆடி வெள்ளி. எனக்கு வேலை இருக்குது சார், நான் கோயிலுக்கு போக முடியாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்துருங்க. இரவு 8 to 9 வீட்டில் வந்து சாமி கும்பிடுங்க. அம்மன் படத்தை வச்சு சாமி கும்பிடுங்க. விநாயகரை பிடிங்க, மஞ்சள் சந்தனத்தினால விநாயகர் பிடிங்க. பன்னீர் இருந்தால் பன்னீரை தொளிச்சு விநாயகர் பிடிங்க, நல்லா இருக்கும், நறுமணத்தோடு இருப்பார். மகாலட்சுமி வந்துட்டா.
சரியா? குங்குமம் வைங்க, சக்தி விநாயகர் வந்துடுவார். நாமத்தை சொல்லுங்கள், சரஸ்வதி வந்துடுவா. ஸோ நீங்கள் 3 சக்தி அங்கே வந்துடும், 30 தேவிகளும் வந்துடுவாங்க. அலைமகள், கலைமகள், மலைமகள் 3 பேரும் வந்துடுவாங்க. சக்தி நாமத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிபரா சக்தியை போற்றி, அன்னையே போற்றி, தேவி கருமாரியம்மனே போற்றி, சந்தன மாரியம்மனே போற்றி, முத்து மாரியம்மனை போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி, வாழ வந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெயிலுந்த மனை போற்றி, வண்டியூர் தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கண்ணுடைய நாய் கண்ணத்தால் அன்னையை போற்றி, உச்சினி மாகாளியை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாகாளி அம்மனை போற்றி, வண்டி மாகாளியை போற்றி, வீரபத்திர காளியம்மனை போற்றி, காளி கற்பாமலை போற்றி, மடப்புரத்து காளியின் அன்னையே போற்றி, சிவதுர்க்கையை போற்றி, விஷ்ணு துர்க்கையை போற்றி, வனதுர்க்கையை போற்றி, துர்கா பரமேஸ்வரி தாயே போற்றி, கிரியாசக்தியை போற்றி, இச்சாசக்தியை போற்றி, நாகசக்தியை போற்றி, மாயாசக்தியை போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மனையை போற்றி, அனைத்துக்கும் சக்தி சுரூபமாக இருக்கும், சக்தி பீடங்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவை போற்றி, சக்தியே போற்றி, ஜெயதேவி ஜெய ஜெய தேவி அப்படின்னு பூஜையை முடிங்க. இது எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். சக்தி கோஷம் படிங்க, ஆதிபராசக்தி பாடலை பாடுங்க, ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் அதை சொல்லுங்கள். அம்மன் வடிவா மாறுங்க. சாமி கும்பிடும்போது சிவப்பு கலர் சேலை கட்டிக்கோங்க. பெண்கள் சிவப்பு கலர் சேலையை கட்டுங்க. இல்லை சிவப்பு இருக்கணும், உடம்புல சிவப்பு அடையாளம் இருக்கணும். ஆண்கள் வந்து சிவப்பு கலர் துண்டை கட்டிக்கலாம். வேட்டி கட்டினாலும் சரி, வேட்டி கட்டி தான் கும்பிடணும். ஆண்கள் வந்து பூஜை பண்ணும்போது வேட்டி கட்டி கும்பிடுங்க. சரியா? கையிலெல்லாம் கொடுத்துட்டு கும்பிடாதீங்க. மேலாடை இல்லாட்டி பரவாயில்ல, வேட்டி கட்டிக்கோங்க, சிவப்பு கலர் துண்டை கட்டிக்கோங்க. சரியா? சிவப்பு கலர் துண்டு இல்லைன்னா வெறுமனே கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்டை போடாமல் இருங்க. சரியா? வேட்டி மட்டும் கட்டி இடுப்பில் ஒரு துண்டை கட்டிட்டு அம்மனை வழிபாடு பண்ணுங்க. நெத்தியில் குங்குமம் வச்சுக்கோங்க சாமி, வேறு எதுவுமே வேண்டாம் சார். சிவப்பு சேலை இல்லை, சட்டை இல்லை, சிவப்பு துண்டு இல்லை அப்படின்னா நெத்தியில் முதல் குங்குமத்தை செந்தூரத்தை வைங்க. அந்த செந்தூரத்தை வச்சாலே அந்த வந்துருவா, ஆத்தா வந்துருவா. சரியா? அந்த சிவகாமி அம்மன் உங்கள் வீட்டுக்கு வந்துருவா. சரியா? சிவகாமி வந்து அப்படியே வீட்டில் இருப்பா. அன்னை ஆதிபராசக்தி சிவகாமி வடிவத்தில் சிவகாமி, சிவனுடைய காமி, சிவனுக்கு ரொம்ப வேண்டியவள். சிவன் வந்து பைத்தியமாக மேலே இருப்பான். சிவகாமி, அந்த சிவகாமி வந்து உங்கள் வீட்டில் இருப்பா. சரியா நேர்களே? அனைத்தையும் காமிப்பா, நல்லதை காமிப்பா, தேக ஆரோக்கியத்தை காமிப்பா, யோகத்தை காமிப்பா, அஷ்டத்தை காமிப்பா. அந்த சிவகாமி வந்து சிவனையே காமிப்பா. சரியா? அந்த அவள் நல்லதை காட்ட காட்ட வந்து நீங்கள் வந்து நல்லொழிப்படுவீர்கள். சொல்லுவாங்கள்ல, நல்லதை காட்டு சாமி அப்படிம்பாங்க. நல்லதை காட்டு காமி, அது இந்த பக்கம் காமி அப்படிம்பாங்க. காமினா என்ன? வேண்டியவள்னு அர்த்தம். சிவனுக்கு வேண்டியவள் சிவகாமி. அந்த சிவகாமி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருப்பாள். ரைட் சார், வேறு என்ன சார் அப்படி பார்த்தோம்னா பழங்கள் எப்படி சார் இருக்குது? பழங்கள் நல்லா தான் சார் இருக்குது. சரியா? பழங்கள் மிகச் சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து கிரக நிலை நல்லா இருக்குது, மிகச் சிறப்பாக இருக்கிறது. சரி, இதில் ஒரு இது சொல்லிடுறேன் நான். நெய்வேத்தியம் என்ன சார் பண்ணலாம்னா சக்கரை பொங்கல் வைங்க. வீட்டில் சாமி கும்பிட்றதா இருந்தால் சக்கரை பொங்கல் வைக்க முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க பாலை சுட வச்சு நாட்டு சக்கரை போட்டு வச்சிருங்க. நெய்வேத்தியம் பண்ணிருங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். விநாயகர் பிடிங்க, சக்தி படத்தை வைங்க, குலசாமி படத்தை வச்சுக்கோங்க, சாமியை கும்பிடுங்க. உங்களுக்கு வேண்டிய தெய்வத்தையும் வச்சுக்கலாம். சரியா? 30 தேவையில வச்சு கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். சரியா?
உங்களோட உட்புறம், உங்களோட வலிமை என்னென்னு உங்களுக்கு தெரியும். உங்களை நீங்களே உணர்வீங்க. உங்கள் சக்தி என்னென்னு நீங்கள் உணர்வீங்க. வந்துருச்சா? சக்தியை கும்பிட்டா உங்கள் சக்தி என்னென்னு உங்களுக்கு தெரியும். சில பேருக்கு தன்னை பற்றியே தெரியாது. அனுமாருக்கு வந்து அனுமார் பலம் தெரியாதான். அது மாதிரி விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசிக்காரனோட பலம் தெரியாது. உங்கள் பலத்தை உணர்வீங்க. அந்த பலத்தை வந்து நல்ல விதியாக பயன்படுத்துவீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலை பொறுத்தளவுக்கு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட், ஒரு திட்டத்தை உண்டாக்குவீங்க. அது சக்ஸஸ் இருக்கும். உங்கள் முயற்சியை நிரூபிக்கிறதுக்கு சரியான தருணம் வருகிற ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலேருந்து உங்கள் முயற்சி அனைத்துமே பலிதமாகும். அது நல்ல நாளாக இருக்க பார்க்கப்படுகிறது. உங்கள் இலக்குகள், உங்கள் எய்ம், ஸ்கோப் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு காரியத்தை ஏற்றவாறு செயல்படுங்க. சக்ஸஸ் ஆவீங்க. இந்த வருகின்ற காலம் வந்து உங்களுக்கு உறவுகளுக்கு முக்கியமானதாக இருக்கும். உறவு முறை, கணவன் மனைவி உறவு, அம்மா அப்பா உறவு, சொந்த பந்த உறவுலாம் ஒரு இணக்கமாக இருக்கும். சொந்த பந்த வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவீங்க, கல்யாணத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஒரு சங்கல்பம் இருக்கும். அதனால் பழைய நட்பு உறவெல்லாம் உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் ஆகும். சரியா? விடுபட்டு போனவங்களாம் பார்த்துட்டு வருவீங்க. அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. பழைய பிரச்சனை ஒன்றுக்கு தீர்வு காண்பீர்கள். ஒரு பிரச்சனை சார் ரொம்ப நாளாக தீர்க்க முடியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த ஆடி பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு பைசில் ஆகும். சரியா? பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. உடல் மனத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. மனம் தான் ரொம்ப முக்கியம். மனமே சகலமும் என்பார். மனம் தான் சகலமும். மனசை வந்து தைரியமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத சிந்திக்காதீங்க. அப்படி ஆகுமோ, இப்படி ஆகுமோ, அதனாலயா இதனாலயா அப்படிலாம் நினைக்காதீங்க. எதனாலே ஒன்றும் கிடையாது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அந்த சக்தி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ஜம்முன்னு இருப்பீங்க, சக்தியாக இருப்பீங்க. எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ஆற்றலாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. அனைத்தும் வசப்படும். அதனால மனம் வந்து வலுப்படும். சந்திரன் மனோகாரகன். அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வலிமையான ஸ்தானத்தில் இருக்கிறான். தைரிய வீரிய காரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால மனதாலும் உடலாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதனால் மனதை வந்து உழப்பிக்காதீங்க, உலட்டிக்காதீங்க. சரியா? ஆசிலேஷன் இருக்க வேண்டாம். உங்களுடைய உள்ளுணர்வு முழுக்க வலிமையாகும். நீங்கள் என்ன மனசுக்குள்ள ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் செயல் வடிவம் கொடுப்பீங்க. இங்கே தான் சிறப்பு இருக்குது விருச்சிக ராசிக்கு. எண்ணங்கள் ஈடேறும். சரியா? கனவுகள் பலிக்கும். எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். உங்கள் உள்ளுணர்வை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வருவீங்க. உள் உணர்வுகள் என்னென்ன நினச்சிருக்கீங்களோ அதுக்கெல்லாம் வலிமை சேர்த்து அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து உழவ விடுவீங்க. அது அப்படியே வரும். அதுதான் வெற்றி. என்னைக்கு ஒரு மனுஷன் வந்து தன் இஷ்டத்துக்கு நல்ல தன் இஷ்டத்துக்கு தன் மனசில் நினைக்கிறத நல்ல விதமாக வெளிப்படுத்துகிறானா அவன் வந்து நல்ல காரியத்தை பண்ணுறான்னு அர்த்தம். நல்ல காரியம்னா என்ன? நமக்கும் பிடிச்சிருக்கணும், மற்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதான் நல்ல காரியம். ஒரு மனிதன் நல்ல காரியம் பண்ணுறான்னா அதுதான் அதோடைய சூட்சுமம். ஓகே நேயர்களே, சிறப்பாக இருக்குது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். கன்னி பெண் தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கன்னி பெண் குடும்பத்தில் வந்து கன்னி பெண் தெய்வம்னு சில குடும்பத்தில் கும்பிடுவாங்க. அந்த குடும்பத்தில் கன்னி பெண் திருமணம் ஆகாமலே இறந்து போயிருக்கும். அதாவது இப்போ ரீசெண்டாக இருக்கலாம், இல்லைனா போன தலைமுறையில் இருக்கலாம், இல்லைனா 2 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கலாம். தெரியாதவர்கள் வீட்டில் பெரியவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. அந்த கன்னி பெண்ணுக்கு வந்து சேலை வச்சு கும்பிடுவாங்க. அது கும்பிடுறது வந்து இந்த மாதம் தான், ஆடி மாதம் தான் முக்கியமான மாதமாக பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக ஆடி ஞாயிறு, ஆடி ஞாயிறு முக்கியமான ஞாயிறாக பார்க்கப்படுகிறது. ஆடி ஞாயிறு இன்னும் 2 ஞாயிறு பாக்கி இருக்குது. வருகிற 3ஆம் தேதி, வருகிற 10ஆம் தேதி, ஆகஸ்ட் 3, ஆகஸ்ட் 10, 2 ஞாயிறு பாக்கி இருக்குது. அப்படி வீட்டில் நீங்கள் கும்பிடுற பழக்கம் இருந்தால் செய்யுங்க, குடும்பம் நல்லாயிருக்கும். இந்த குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், இந்த 3 தெய்வத்துக்குமே உகந்தது வந்து கன்னிப்பெண். உங்கள் குடும்பத்தில் ரத்த உறவில் உள்ள அந்த பெண்ணை வழிபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் பிரச்சனை தீரும், சங்கடம் தீரும், சஞ்சரிவு தீரும், நல்ல நிம்மதியாக இருப்பீங்க. நாளொரு மீதி பொழுது வண்ணமாக நல்ல காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். கன்னிப்பெண் எப்படி சார் கன்னிப்பெண் வழிபாடு எப்படி சார் பண்ணுறது அப்படின்னா, வீட்டில் சொந்த வீடோ வாடகை வீடோ கன்னி மூலை, கன்னி மூலைன்னா என்ன? சவுத் வெஸ்ட் அந்த கார்னரில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கார்னரில் தரையிலேருந்து ஒரு அடி இல்லைன்னா ஒரு அடி தூக்கி என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சளில் வந்து கோலம் மாதிரி மொழுகுங்க. ஒரு தட்டு அளவுக்கு மஞ்சள் எடுத்துக்கிட்டு செவத்தில் அப்படியே பூசுங்க, ரவுண்டாக பூசுங்க. சரியா? ஒரு தட்டு அளவுக்கு, சரியா? ஒரு தட்டு அளவுக்கு பூசிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். சரியா? ஒரு சின்ன தட்டு அளவுக்கு ரவுண்டாக பூசிருங்க, மஞ்சளில் பூசிருங்க. இல்லைன்னா சந்தனத்தில் கூட பூசலாம். அதில் குங்குமத்தில் 3 கோடு போடுங்க. நம்ம நெத்தியில் 3 பட்டை வெட்டி போகோம்ல, விபூதி பூசுகிறோம்ல, அது மாதிரி 3 கோடு போடுங்க. அதை வந்து அந்த கன்னி பெண்ணாக பாவிச்சுக்கோங்க. அது வீட்லேயே இருக்கணும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கன்னி மூலையில் அந்த இது இருக்கும், செவத்தில் பெயிண்ட்லேயே பண்ணி வச்சுருப்பாங்க. மஞ்சள் பெயிண்டில் ரவுண்டாக பண்ணி அதில் 3 சிவப்பு கோடு அடிச்சிருப்பாங்க. அப்போனா அவங்க அந்த வீட்டில் கன்னி பெண்ணை வச்சு கும்பிட்றாங்கன்னு அர்த்தம். சில வீட்டில் பார்த்தா தெரியும், அந்த கன்னி மூலையில் இருக்கும். சரியா? நான் நோட் பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் அந்த பூஜை பண்ணணும். காலையில் 7:45 to 8:45. சரியா? பண்ணிடுங்க. படையல் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, அந்த கன்னி பெண்ணை நினச்சிக்கிட்டு சேலை வாங்கணும். சேலை, ஜாக்கெட்டு, வளையல், பெண்கள் யூஸ் பண்ணுற பொருட்கள், கண்ணு my, powder நிறைய இருக்குது, லிப்ஸ்டிக்கு பெண்கள் எல்லாம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க, நகை பாலிஸு, இப்படி நிறைய பெண்கள் யூஸ் பண்ணுற பெண்கள். ஒரு கன்னி பெண்ணுக்கு சடங்குக்கு என்ன பொருளெல்லாம் வைப்போமோ அந்த பொருளெல்லாம் வைக்கணும் அங்கே. சரியா? பண ஓலைப்பட்டியில் வைக்கணும். பண ஓலைப்பட்டி கிடைக்கும், கடையில் கிடைக்கும், பஜாரில் கிடைக்கும். பண ஓலைப்பட்டியில் வச்சு பலகாரம் வாழையில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி ஸ்வீட் வீட்டில் செய்யணும். இல்லைன்னா கடையில் வாங்கி கூட வச்சுக்கலாம். அதிரசம், பணியாரம், லட்டு, இது மாதிரி சில பொருட்களை, இனிப்பு பலகாரத்தை வச்சுக்கலாம். வச்சு பூஜை பண்ணணும். வீட்டில் வழக்கமாக பண்ணுற மாதிரி குத்து விளக்கு பொருத்தி சூடம், சாம்பிராணி, பக்தியெல்லாம் காட்டி தெய்வத்தை வணங்கணும். அந்த கன்னி பெண்ணை நினச்சி வணங்கணும். ஊன் உருகி உள்ள முருகி வணங்கணும். ஏன்னா உங்கள் குடும்பத்திலேயே இருந்து போனது அது உங்கள் ரத்த உறவு. மற்ற வழிபாடெல்லாம் வந்து இயற்கையோடு சேர்ந்து செய்கிறோம். தெய்வ வழிபாடெல்லாம் இயற்கையோடு ஒட்டி வாழ்கிறது. ஆனால் அந்த கன்னி பெண், குடும்பத்திலே வாழ்ந்து இறந்த பெண், கன்னியாக இறந்த பெண், ரத்த உறவு, அதை வந்து ரொம்ப மன உருகி வந்து நினைக்கிறா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீரும். சரியா நேரில்? அதுக்கு வந்து இந்த ஆடி மாதம் முக்கியமான மாதமாக பார்க்கப்படுகிறது. ஆடி ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதம் பண்ண முடியலன்னா தை மாதம் 2ஆம் தேதி பண்ணலாம். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி பண்ணலாம். சரியா? ஸோ உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. பெண்ணுங்க எல்லாரும் பண்ணணும் கிடையாது. குடும்பத்தில் கேட்டுக்கோங்க, பெரியவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. கன்னிப்பெண் வழிபாடு இருக்கான்னு கேட்டுக்கோங்க. அந்த கன்னி தெய்வத்தோடைய வழிபாடு இருந்துச்சுன்னா செய்யலாம். இல்லைன்னா கன்னிமார்கள் படத்தை வச்சு கும்பிடலாம். பால அபிராம சுந்தரி படத்தை வச்சு, பாலசுந்தரி படத்தை வச்சு கும்பிடலாம்.
சப்த கண்ணீர்கள் படத்தை வச்சும் கும்பிடலாம். அவங்களும் கன்னிமாருக்கு தான், கன்னிமார்கள் ஃபோட்டான்னு இருக்குது. சரியா? கன்னி மாரியம்மன் இருக்குது. அது மாதிரி தெய்வ படங்களை வச்சும் கும்பிடலாம். சரியா நேர்களே? உருவ வழிபாடு இருந்தால் உருவ வழிபாடு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி செவத்தில் ரவுண்டாக மஞ்சளை பூசி 3 சிவப்பு கோடு குங்குமத்தில் போட்டிங்கன்னா அந்த தெய்வம் அந்த வந்து அங்கே வந்து உட்காந்துரும். அந்த சுரூபமாக அப்படியே வந்து உட்காரும். அந்த சக்தி அப்படியே இருக்கும் வீட்டில். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இது நிறைய பேருக்கு தெரியும், பெண்களுக்கு தெரியும், வீட்டில் வயதானவர்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தால் செய்யுங்க. அப்படி ஒரு சம்பவம் வீட்டில் நடந்திருக்கு, குடும்பத்தில் நடந்திருக்கு அப்படின்னா செய்யுங்க. இப்போ இல்லை, போன ஒரு அப்பா காலத்தில் தாத்தா காலத்தில் நடந்திருக்குன்னா அந்த அந்த கன்னி பெண்ணை நினச்சி கும்பிடுங்க, அவங்க பேரை சொல்லி கும்பிடுங்க, நல்லபடி நடக்கும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் குறைகள் நீங்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகும். உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்க மாட்டேக்கு, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக மாட்டேக்கு, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க மாட்டேக்கு, வேலையில் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான், சில பிரச்சனைகள் நடக்குது, தேக ஆரோக்கியம் இருக்குது, நோய் நொடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த கன்னி பெண்ணை வணங்குனீங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். நீங்கள் வைக்கிறீங்கள, பூஜைக்கு வைக்கிறீங்களா, அந்த சேலை சட்டை ஜாக்கெட் துணி எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எடுத்து கட்டிக்கலாம். சரியா? குடும்பத்தில் இருக்கிற கன்னி பெண்கள் கட்டிக்கலாம். சின்ன வளையல் ஜிமிக்கி அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அலங்கார பொருட்கள், அதை வந்து சிறுமிகளுக்கு கொடுக்கலாம். 9 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு கொடுக்கலாம். கன்னி ஆகாத சிறுமிகள், ஏஜ் அட்டன் பண்ணாத பிள்ளைகள்லாம் இருக்கும், பொம்பளை பிள்ளைகள் அக்கம் பக்கத்தில் இருக்கும், அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் சேலை சட்டையை வந்து ரத்த உறவு உள்ளவங்க தான் கட்டணும். சரியா? ரத்த உறவில் இருக்கிறவங்க தான் அந்த சேலை சட்டையை கட்டிக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவும் இந்த ஆடி மாதத்தில் செய்யலாம். ஸோ உங்களுக்கு நான் வந்து ஒரு 3 நாள் சொல்லியிருக்கிறேன். 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 3 ஆடி பெருக்கன்னைக்கு சில காரியங்கள் பண்ணுங்க, நல்லது நடக்கும், குடும்பத்தில் பிரச்சனை தீரும். அடுத்து ஆகஸ்ட் 8 வீட்டில் சக்தி பூஜை பண்ணுங்க. அதுக்கடுத்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை, சரியா, ஆகஸ்ட் 10ஆம் தேதி அன்றைக்கி கன்னி பூஜை பண்ணிடுங்க. கன்னி பெண்ணை நினச்சி கும்பிடுங்க. எல்லாம் உங்கள் சாய்ஸ் தான், விருப்பம்தான், மனம்தான் சகலமும். மனமே சகலமும் என்பார். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. விரும்பி செய்யுங்க, வேண்டியது கிடைக்கும். வாழ்த்துக்கள். அந்த ஆணிபத சக்தி அம்மா வடிவத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவா. வீட்டுக்கு வந்தாச்சு, அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு, சக்தி வடிவமாக வீட்டில் உட்காந்துருக்கா, சகலமும் செய்வா. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பா. அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சக்தி வடிவில் உங்கள் வீட்டில் வந்து வேண்டியதை நிறைவேற்றுவாள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அனைத்து வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.